வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்துக்கு அனுரா அவர்கள் 31 ஜனவரி 2025 அன்று வருகிறார் என்ற ஒரு செய்தி பலராலும் பல ஊடகங்களிலும் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு வகையிலே சர்ச்சையாகவும் இருக்கிறது, ஆதரவாகவும் இருக்கிறது. அவர் வந்து சென்றதன் பிற்பாடுதான் சர்ச்சையா ஆதரவா என்பதை நாங்கள் கணிக்க முடியும். அந்த வகையிலே பல கைதுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்க்க போனால் பாராளுமன்ற உறுப்பினராக இப்பொழுது கதிரையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிற்பாடு பிணையில் விடப்பட்டிருக்கிறார். அது வெறும் NPP கட்சியினுடைய பழிவாங்கலாக இருக்கலாம் என்று பலரால் ஊடகங்களிலே ஜோடிக்கப்பட்டாலும் கூட அது தனிப்பட்ட முறையிலே அவருடைய ஒரு சில அணுகுமுறை குற்ற செயலுக்காக, அவருடைய வழக்கின் செயலுக்காக அதன் பின்னணியிலே அவரை கைது செய்தார்கள். அதை அவரை பிணையில் எடுத்து விட்டார்கள் என்பதும் கூறப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, இந்த அனுரா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு எதற்காக வருகிறார்கள் என்று பலருடைய கேள்விக்குறிகள் ஊடகங்களிலே போடப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அதுக்கான பதில்களை சிலர் ஊகங்களின் ஊடாக குறிப்பிட்டிருந்தாலும் கூட உண்மையிலே அனுரா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பம், அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற அந்த காரணம் நாங்கள் பொதுவாக எடுத்து பார்க்க போனால் NPP கட்சி வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வருவதாக கூறப்படுகிறது. NPP கட்சி வெற்றி பெற்றதன் பிற்பாடு அந்த வெற்றி விழாவை தென்பகுதியிலே கொண்டாடி அந்த வெற்றி விழாவிலே பல லட்சமான மக்கள் ஒன்று கூடி அவரை வாழ்த்தியிருந்தார்கள். அவரோடு சேர்ந்து செல்வி எடுத்திருந்தார்கள். அவரோடு சேர்ந்து பல உரையாடல்களை செய்திருந்தார்கள், மகிழ்ந்திருந்தார்கள். அதே போல NPP கட்சி அமோக வெற்றியை யாழ்ப்பாணத்திலும் பெற்றதன் காரணமாக அந்த யாழ்ப்பாண மக்களுக்கு நன்றி கூறும் முகமாக அவர் வருகிறார் என்று NPP கட்சியினர் கூறிக்கொள்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட எதிராக இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடப் போகின்ற ஒரு சில கட்சிகள், பல கட்சிகள், ஒரு சில கட்சிகள் என்று கூறுவதை விட பல கட்சிகள் அவர் அந்த வருகின்ற தேர்தலுக்கு வாக்கு சேர்ப்பதற்காக ஒரு சில உறுதிமொழிகளையும் ஒரு சில விடயங்களையும் காவிக்கொண்டு வருகின்றார். அதனை மேடையிலே பேசுவார். அதனூடாக அவர் அந்த வாக்கு சேகரிப்பதற்காகத்தான், ஆதரவை திரட்டுவதற்காகத்தான் அங்கு வருகிறார். மற்றும் யாழ்ப்பாணத்திலே, யாழ் மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அங்கே வேட்பாளராக நிற்பவர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கும் ஒரு புதிய இரத்தத்தை ஊட்டுவதற்காக வருகிறார், அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதற்காக வருகிறார் என்று பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் பொதுவாக பார்க்கின்ற பொழுது அவர் வருகின்ற காரணம், அவர் நாடு தழுவிய ரீதியிலே அனைத்து மொழி மத இன சாதி வேறுபாடு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியின் காரணத்தினால் அவர் ஒரு நன்றி தெரிவிக்கின்ற முகமாகத்தான் வருகிறார் என்று அதிகபட்சம் நாங்கள் Lanka4 ஊடகம் நம்புகின்றோம். எது எதுவாக இருந்தாலும் உண்மை உண்மையாக இருக்க வேண்டும். அவர் வந்து அவருடைய பேச்சுக்கள், தொனிகள், யாரை சந்திக்கிறார், யாரை வெறுக்கிறார், யாரை நழுவ விடுகிறார் என்பதை பார்த்துத்தான் அடுத்த அவருடைய அணுகுமுறையோ நகர்வுகளோ எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் உன்னிப்பாக பார்த்துத்தான் அதன் பிற்பாடுதான் நாங்கள் முடிவுக்கு வர வேண்டும், முடிவுக்கு வர முடியும். இப்பொழுது முக்கியமாக அனைவரும் கேள்விக்குறிகளை விசுக்குவது போல நாங்களும் அந்த கேள்விக்குறிகளைத்தான் அள்ளி அள்ளி வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக வருகிறார் மற்றும் மக்களுடைய நலன்களை நேரடியாக கண்டு விசாரிக்க வருகிறார் என்றுதான் Lanka4 ஊடகமும் நினைக்கிறது, ஊகிக்கிறது. அது அந்த ஊகம் சரியா தவறா என்பதை உங்களுடைய கொமெண்ட்ஸில் நீங்கள் செய்யுங்கள். அதன் பிற்பாடு அவர் வந்து சென்றதன் பிற்பாடு நாங்கள் மீண்டும் ஒரு செய்தியை அது தொடர்பாக இடுகின்ற பொழுது நாங்கள் அதனை பேசிக்கொள்ளலாம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைப்பதற்கு உங்களது முகநூலை லைக் செய்யுங்கள். மற்றும் தொடர்ந்தும் மற்ற செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.